அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த மூன்று திக்ருகளையும் 313 தடவைகள் ஓதுவோம். ஓதினால் நம் மனதில் நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று திக்ருகள். யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளையும் 313 தடவைகள் ஓதுவோம். மிகவும் முக்கியமான மூன்று திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை கொண்ட திக்ர். அதே போன்று இதிலே இஸ்முல் ஆலம், இந்த வார்த்தையை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த இஸ்முல் ஆலமினுடைய வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரும் இதிலே இருக்கின்றது. இந்த மூன்று வார்த்தைகளும் மிக முக்கியமான வார்த்தைகளாக இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ர்கள். முதலாவது திக்ர் யா முசப்பிபல் அஸ்பாப், யா முசப்பிபல் அஸ்பாப் என்று வரக்கூடிய இந்த திக்ரை நாம் 313 தடவை ஓதுவோம். இரண்டாவது யா ரஹ்மானு யா ரஹீம், யா ரஹ்மானு யா ரஹீம், அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்கள். இதனை நாம் 313 தடவை ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அவன் உதவி செய்வான். மூன்றாவது யா ஹன்னானு யா மன்னான், யா ஹன்னானு யா மன்னான். இந்த திருநாமம் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு திருநாமம். சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், இஸ்முல் அஅலம் இதனை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருவான் என்று சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு திருநாமம் தான் யா ஹன்னானு யா மன்னான் என்ற இந்த திருநாமம். இதனையும் நாம் 313 தடவைகள் ஓதுவோம். இந்த மிக முக்கியமான மூன்று திருநாமங்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை முன்வைப்போம். அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கறிந்தவன். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.